வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் உருளைக்கிழங்கு அறுவடை தான் பார்க்க போகிறோம். எப்படி மேற்கொண்டு செய்கிறோம்ன்றதை பார்க்கலாம். அங்கே தோட்டத்தில் ஆட்கள் வேலை செய்ய உருளைக்கிழங்கு வெட்டி கொண்டிருக்கணும். கிழங்குகள் வெட்டிட்டுனேன். முதல்ல இந்த கொடியை வெட்டுவினேன். வெட்டிட்டு போக பின்னுக்கு மம்படியால் கொத்தி எடுத்து கொண்டு வருவேன்.
ரெண்டாயிரம் கண்டு ஆறு மணி நேரம் என்ன ஓட ஓட காட்டின்னு வருது.
இல்லை இல்லை, கடைசி அஞ்சு மணி ஆகும் சாமி இறக்கணும்.
ஆறு மூணு மணித்தியாலம் எப்படி ஆறு கண்டு ரெண்டரை மணித்தியாலம் ரெண்டரை மணித்தியாலம்
இல்லையா என்ன அச்சு அச்சு ரெட்டரில் காலை தூக்கி வைக்கும்.
நாங்கள் பெருக விட்டு போட்டு பார்த்து கொண்டிருக்கிறானே.
என்ன என்ன செய்யறது?
ஆ
இந்த எனக்கு ரெண்டாயிரம் கண்டு உரிய கொண்டே கூட்டினாங்க ஆறு மணிக்கு ஒரு மணி தான் டைம் முடிஞ்சது. என்ன மிஷினை பார்த்துருந்தா கூட ரெண்டாயிரம் ரெண்டாங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போய்
மீனா மீனா ஃபுல்லா கூட்டி விட்டுருப்பேன்.
அண்டே ரெண்டாயிரம் கண்டு பத்தரைக்கு மிஷின் துவைக்கிறான்.
ஆ
பத்தரைக்கு மிஷின் துவைக்கிறான். மிஷின் துவைக்கி பத்தரைக்கு மிஷின் துவைக்கி ரெண்டாயிரம் கண்டு பாஞ்சு ரெண்டு மணிக்கு மிஷின் நிப்பாட்டி போகிறேன். ரெண்டு மணி ரெண்டாயிரம் கண்டு பப்பாசி இறக்கி அஞ்சு மணிக்கு காட்டியும் கூட்டம்
பப்பாசி வைக்கலாம், பப்பாசி பிரச்சனை இல்லை.
கரலெல்லாம் விடுவாங்க.
எல்லாம் வந்துடும் வெளியில.
அதுக்கேற்ற மாதிரி தான் வீடு நிலமாக செய்து வச்சிருக்கோம்.
வெட்டி துடைச்சி சின்ன கிழங்கு தனியாக பெரிய கிழங்கு தனியாக பிரிக்க ஆரம்பிக்கணும். சாப்பாடு போட்டு வெட்டி எடுத்துக்கிறோம். டீ பிரேக்கில் இருக்கணும் எல்லோரும்.
இங்கால ஃபுல்லாக பீட்ரூட், அந்த மூலையில் கொஞ்சம் கிழங்கு இருக்குது. தார்பாலில் போட்டு பிரிக்கணும், சின்ன கிழங்கு தனியாக பெரிய கிழங்கு தனியாண்டு. இந்த முறை மழை அதிகம்ன்றதுனால சின்ன கிழங்கு அதிகம், கிழங்குகள் பெருக்கலை. இதில் இருக்கிறதெல்லாம் ஓரளவு பெரிய கிழங்கு.